பசிக்கிட்டு சாப்பாடு தரீங்களா சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா ரொம்ப பசிக்குது என் ஃபர்ஸ்டு எல்லாத்தையுமே தொலைச்சிட்டேன் பசிக்கிட்டு ஏதாவது சாப்பாடு வாங்கிக்கிறேன் சாப்பாடு ஏதாவது வாங்கிக்காங்க ப்ரோ நான் பசிக்குதுண்ணா ஏன்னா பசிக்கிட்டு எதுனா சாப்பாடு பசிக்குது சாப்பாடு வாங்கிக்கிறேன் ப்ரோ ரொம்ப பசிக்குது ப்ரோ என் பர்ஸை மிஸ் பண்ணேன் ஒரு வாட்ரு பாட்டிலாவது வாங்கிக்கிறேன்

சாப்பிடுங்க ஐயா எனக்கும் பசிக்குது என் போனு இது எல்லாத்தையும் விட்டுட்டேன் ரொம்ப பசிக்குது என்ன பண்றதுன்னு தெரியல பசிக்குது நான் இப்ப சாப்பிட நீங்க சாப்பிடுங்க நீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடுங்க நான் எனக்கு எங்க போனாலும் எல்லாம் கொடுப்பாங்க இதுவரை தரமாட்டல்ல தான் இருக்குது. உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு வயிறா சாப்பிட்டு சந்தோஷம் இருக்கும் சரிங்க. மனுஷனா பிறந்த எல்லா வரும். வாழ்வும் வந்தாலும் சரச. మరి யார் கேட்டாலும் சாப்பாடு குடுထிரீங்களா? நீங்களே சாப்பிடல மதியம் அப்புறம் என்ன கொடுக்குறீங்க என்ன பஜ்ஜி மட்டும் தெரியுங்களா? ரொம்ப நன்றிங்க.

சரி நான் கிளம்புட்டுமா நீங்க பாத்துக்கிறீங்களா